சரணம். ஓம் அப்பனே சரணம். ஓம் ஆனை முகத்தவனே சரணம். ஓம் இனியவனே சரணம். ஓம் இன்பமெல்லாம் அளிப்பவனே சரணம். ஓம் ஈசனின் மகனே சரணம். ஓம் உமையாள் திருமகனே சரணம். ஊர்தோறும் அமர்ந்தவனே சரணம். எண்ணும் எழுத்துமானவனே சரணம். ஏகாந்த நாயகனே சரணம். ஐயாறு மூவேந்தர் ஆட்சியே சரணம். ஐம்பொறியில் அவதரித்த ஐங்கரனே சரணம். ஒளியென வந்தவனே சரணம். ஓம் சக்தி மகனே சரணம். ஓங்கார நாயகா சரணம். எங்கும் நிறைந்தவா சரணம். என் பெருமானே, எங்கள் எல்லையில் அமர்ந்திருக்கும் செல்வ கணாதிபதியே சரணம். செல்வ கணாதிபதியே சரணம். செல்வ கணாதிபதியே சரணம்.
சர்வ விக்னோபசாந்தயே. மூஷிகவாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாமனமூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. வாக்குண்டாம் நல்ல மலமுண்டாம் மாமலரால் மோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக் கையான் பாதம் தப்பாமல் சார்வ தமக்கு. ஓம் நமோ கணபதியே நமக. கணபதிர் விக்னராஜோ லம்பதண்டோ கஜானனக துவைமாதுரச ஹேரம்ப ஏகதந்தோ கணாதிபக விநாயக சாருகர்ணக பசூபாலோ பவாத்மஜக.
ஓம் சுக்லாம் பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னேஸ்வர சாந்தகே. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமனாய ஸ்வாஹ. பாப்பா சுகுமாரே, ராஜசேகரே, அதுல போட முடியாது. மேல ஒரு தட்டு ஒன்று எடுத்துறேன். பிள்ளையாருக்கு மட்டும் காமிங்க. பிள்ளையாருக்கு எல்லாருமே பிள்ளையாருக்கு மட்டும் வச்சு காமிச்சு தீபாராதனை.
ஏற்கனவே நம்ம செட் பண்ணி வச்சு கட்டாகி போச்சு.
அம்மா, எனக்கு ஒரு துணி கொடுமா கீழே உட்காரத்துக்கு.
நீ எடுத்து கொடுக்க மாட்டேன்.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
நலம் தரும்
கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் கணம் தரும் குங்கங்களே.
அகிலாண்ட நாயகி பிரம்மாண்ட கோடி உமா மகேஸ்வரி எம்பெருமாட்டி தாயே மகமாரி கருமாரி தாயே.
ஓம் ஓம் என்னும் பொருளே போற்றி.
எல்லாரும் இந்த விரல்ல குங்குமத்தை எடுங்க. இங்க பாருங்க, இந்த விரல்ல குங்குமத்தை எடுத்துக்கங்க. இந்த 3 விரல்ல வந்து குத்து விளக்கோட பாதத்தை இப்படி காமிச்சிருங்க, அதுக்கப்புறம் வச்சிருங்க. மோதிரம் பிராமின்ஸும் மோதிரம் நம்ம ஓம் சக்தி போடலாம் நல்லதா பாருங்க. சரி, ரைட், அதெல்லாம் எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த விரல்ல எடுத்துக்கோங்க குங்குமத்தை. ஆள் காட்டி விரலை எடுத்து இந்த விரல்லையும் இந்த விரல்லையும் எடுத்துக்கோங்க. குங்குமத்தை எடுத்து சாமிக்கு பாதத்தை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தொண்டையில வச்சுக்கோங்க. சரியா? மைக்கில் தான் வச்சுக்கிறாங்க. அது கழுத்தை வச்சு நான் எங்க போகணும்? எல்லாம் கேட்க கொஞ்சம் பேர் தான் கேட்குங்க, நிறைய பேர் இருந்தால் தான் தெரியாது.
ஓம் ஓம் என்னும் பொருளே போற்றி. ஓம் ஓம்கார தெய்வமே போற்றி. ஓம் உயர்தவம் ஆழ்வாய் போற்றி. ஓம் உள்ளன்பு உடையாய் போற்றி. ஓம் ஆங்காரி சிங்காரியே போற்றி. ஓம் ஓம்காரி ரீங்காரியே போற்றி. ஓம் உலகெல்லாம் மலர்ந்தவளே போற்றி. ஓம் ஒப்புமை இல்லாதவளே போற்றி. ஓம் சுயம்பாய் நின்றவளே போற்றி. ஓம் சுடராய் ஒளிந்தவளே போற்றி. ஓம் மருவத்தூர் தாயே போற்றி. ஓம் மனமுறை மருந்தே போற்றி. ஓம் மங்கள மடந்தையே போற்றி. ஓம் மாசெல்லாம் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் மலர்மிசை அமர்ந்தாய் போற்றி. ஓம் மாதர் தம் குறை களைவாய் போற்றி. ஓம் மாசிலா மணியே போற்றி. ஓம் மட்டிலா சித்தியே போற்றி. ஓம் சித்தாடும் வள்ளியே அருள்வாய் போற்றி. ஓம் செந்தாமரை மலரே போற்றி. ஓம் செந்தமிழ் மரபே போற்றி. ஓம் ஆதியே அழகே போற்றி. ஓம் ஆன்மீக கொழுந்தே போற்றி. ஓம் நீதியே நிறைவே போற்றி. ஓம் நினைவோடு பயில்வாய் போற்றி.
ஓம் அஞ்சல் என்று அழைப்பாய் போற்றி. ஓம் அருள்வாக்கம் கோமளமே போற்றி. ஓம் மழை என வருவாய் போற்றி. ஓம் மதி என ஒளிர்வாய் போற்றி. ஓம் மக்களுக்கு அருள்வாய் போற்றி. ஓம் மருவூரின் கண்ணே போற்றி. ஓம் ஆலயம் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஆன்மீக அவதாரமே போற்றி. ஓம் திருப்பதி நின்றாய் போற்றி. ஓம் திகழ்பதி எல்லாம் நீ போற்றி. ஓம் ஆதார சக்தியே போற்றி. ஓம் ஆராதார அமிர்தமே போற்றி. ஓம் லலிதாம்பிகையே போற்றி. ஓம் மூலாதார மூர்த்தமே போற்றி. ஓம் முக்கண் மடந்தையே போற்றி. ஓம் சங்கரனை படைத்தவளே போற்றி. ஓம் ஐங்கரனை படைத்தவளே போற்றி. ஓம் ஆறுமுகனை தந்தவளே போற்றி. ஓம் நாரணனாய் நின்றவளே போற்றி. ஓம் நான்முகனாய் ஆனவளே போற்றி. ஓம் புத்திக்கு வித்தே போற்றி. ஓம் புனலுக்கு தன்மையே போற்றி. ஓம் நிலத்திற்கு திண்மையே போற்றி. ஓம் நெருப்பிற்கு வெம்மையே போற்றி. ஓம் காற்றிற்கு உணர்வே போற்றி. ஓம் காலத்திற்கு இறைவியே போற்றி. ஓம் காப்பிற்கு மருந்தே போற்றி. ஓம் மனத்திற்கு மகிழ்வே போற்றி. ஓம் மதிதனக்கு விருந்தே போற்றி. ஓம் பண்ணிற்கு சுவையே போற்றி. ஓம் பாவிற்கு நயமே போற்றி. ஓம் பக்திக்கு உருக்கமே போற்றி. ஓம் சொல்லிற்கு செல்வியே போற்றி. ஓம் ஜோதிக்கு ஆதியே போற்றி. ஓம் சூட்சத்தின் சூட்சுமமே போற்றி. ஓம் அன்பிற்கு தாயே போற்றி. ஓம் ஆதரிக்க தந்தையே போற்றி. ஓம் அரவணைக்க அமர்ந்தவளே போற்றி. ஓம் அறத்திற்கு வல்லன்மையே போற்றி. ஓம் கண்ணிற்கு கருமணியே போற்றி. ஓம் விண்ணிற்கு அணு தத்துவமே போற்றி. ஓம் எண்ணத்திற்கு எழுச்சியே போற்றி. ஓம் ஏக்கத்திற்கு துணையே போற்றி. ஓம் பரிவிற்கு சக்தியே போற்றி. ஓம் பார்ப்பதற்கு அமைதியே போற்றி. ஓம் அண்டவெளி ஆனாய் போற்றி. ஓம் ஆன்ம ஒளி தருவாய் போற்றி. ஓம் இன்ப ஒளி இணைப்பாய்.